வணக்கம். சமீபத்தில் வெளியான BISON படத்தை எல்லாரும் பார்த்துருப்போம். ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து முட்டி மோதி பல அவமானங்களை சந்தித்து இந்திய நாட்டோட கபடி டீமை ரெப்ரசன்ட் பண்ணி அர்ஜுனா அவார்டு வாங்கின மணத்தி கணேசனோட வாழ்க்கை வரலாறு தான் படமாக எடுத்திருப்பாங்க. மணத்தி கணேசனோட வாழ்க்கை வெறும் வரலாறு மட்டும் கிடையாது, அதை தாண்டி பல இளைஞர்களுக்கு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன், அவர் ஒரு எனர்ஜி டானிக்னே சொல்லலாம். அதே போல் பிரேசில் நாட்டில் பிறந்து ஒரு பின்தங்கிய சூழலில் வளர்ந்து உலகத்தில் இருக்க அனைத்து இளைஞர்கள் எப்படியாவது வெற்றி பெறணும்னு ஓடுற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற ஒரு பைசனை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பேசலாம். அது ஒரு சின்ன கிராமம் பிரேசில் நாட்டில் இருந்துச்சு. 1950ல் ஒரு சின்ன பையன், அவனுக்கு ஒரு 9 வயசு இருக்கும். தன்னோட கையில் துணியால் செஞ்ச ஒரு ஃபுட்பால், அதை எடுத்துட்டு அவன் வீட்டை பார்த்து ஓடுறான். அவன் வீட்டு பக்கத்தில் போன பிறகு தான் பார்க்குறான், அவங்க வீட்டில் இருந்து அவனோட அப்பாவோட நண்பர்கள் எல்லாம் சோகமாக வெளியே வர்றாங்க. இவனுக்கு என்ன நடந்திருக்குங்கிறது புரியுது. அவன் வீட்டு கதவை திறந்துட்டு உள்ளே போகிறான். அங்கே அவங்க அப்பா ஒரு 6.5 அடி உயரம் இருப்பார். அவர் அப்படி உட்காந்து சேரில் உட்காந்து தலையை குனிஞ்சிட்டு குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டு இருக்கார். பக்கத்தில் இருக்க அந்த டேபிளில் அவர் பாதி குடிச்சு வச்சுருந்த பீர் பாட்டில் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் ஒரு ரேடியோ வந்து அணைத்து வைக்கப்பட்டிருக்குது. இவன் அவங்க அப்பா கிட்ட போகிறான். அவங்க அப்பா மேலே கையை வச்சுட்டு அழாதீங்கப்பா அழாதீங்கப்பான்னு சொல்கிறான். அவருக்கு கேட்குற மனநிலையிலே இல்லை, தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்கார். அவங்க அப்பா கையில் அப்படி இருக்க கட்டி பிடிச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டே, கவலைப்படாதீங்கப்பா, நான் பிரேசிலுக்காக வேர்ல்டு கப் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்கிறான். என்னென்னா 1950ல் வந்து பிரேசிலில் வேர்ல்டு கப் நடந்துச்சு, ஃபுட்பால் வேர்ல்டு கப். முதல் முறையாக பிரேசில் வந்து அவங்க நாட்டில் வேர்ல்டு கப் நடத்தினாங்க. அது வரைக்கும் பிரேசில் வந்து வேர்ல்டு கப் வாங்கினதே கிடையாது. ஆனால் அந்த ஊரில் இருக்க அத்தனை பேருக்கும் இங்கே நம்மளுக்கு எப்படி கிரிக்கெட் வந்து ஒரு விளையாட்டுங்கிறத தாண்டி ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் இல்லை, அதே மாதிரி தான் பிரேசில் மக்களுக்கு வந்து ஃபுட்பால். அப்போது அந்த 1950 வேர்ல்டு கப் வந்து எப்படியாவது பிரேசில் வாங்கிடுவாங்க அப்படின்னு நம்பினாங்க. ஏன்னா சொந்த ஊர்லேயே நடக்கும். அந்த வேர்ல்டு கப்லையும் பிரேசில் நல்லா விளையாடுச்சு, ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்க. அப்போ ஃபைனலை எப்படியாவது ஜெயிச்சிருவாங்கன்னு பிரேசில் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த மொத்த மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரம் வந்து உருகுவே டீம் கூட தோத்துட்டாங்க. 2-1 அப்படிங்கிற கோல் கணக்கில் வந்து தோத்துட்டாங்க. இந்த மக்களால் ஏற்றுக்கவே முடியல. எல்லா பக்கமும் சோகம், அழுகை. அதே தான் அந்த சின்ன பையனோட அப்பாவுக்கும். அவரும் பயங்கரமாக குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டு இருந்தார். இது நடந்து ஒரு 8 வருஷம் கழிச்சு 1958 வேர்ல்டு கப் எங்கே நடக்குதுன்னா ஸ்வீடனில் நடக்குது. இதுக்கு இடையில அந்த 8 வருஷத்துல என்னென்னமோ நடந்து போச்சு. அந்த சின்ன பையனுக்கு வந்து பைலட் ஆகணும்னு ஒரு கனவு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாளடைவில் அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, அவனுக்கு அப்பா மாதிரியே ஃபுட்பால் பிளேயர் ஆகணும்னு ஒரு கனவு வந்துச்சு. அவங்க அப்பாவும் ஃபுட்பால் பிளேயர் தான். அவர் வந்து அந்த இருக்க சின்ன சின்ன லோக்கல் டீம்லலாம் விளாண்டுருக்காரு. விளையாடும் போது அவரோட கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரால் ஒழுங்காக நடக்க முடியாது, சாச்சு சாச்சு தான் நடப்பார். அதனால் அவரால் அந்த ஃபுட்பால் மேட்சை வந்து கண்டினியூ பண்ண முடியல. உனக்கு அவங்க அப்பா மாதிரி ஃபுட்பால் பிளேயர் ஆகணும்னு ஆசை வந்துச்சு. அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, அவரே ஃபுட்பால் சொல்லி கொடுத்தாரு அவனுக்கு. இதில் என்னென்னா, ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பம் அந்த சின்ன பையனோட குடும்பம்.
எந்த அளவுக்கு ஏழ்மைனா ஃபுட்பால் வாங்குறது கூட அவன்கிட்ட காசு இருக்காது. துணிகளை, பழைய துணிகளெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சு ஒரு ஃபுட்பால் மாதிரி செஞ்சு வச்சு விளாடுவான். அவங்க அப்பா என்ன வேலை பார்த்தாருன்னா, ஹாஸ்பிட்டலில் அங்கே இருக்க பேஷண்ட்ஸ்லாம் மலம் கழிப்பாங்கல்ல, அந்த பேனை கழுவுறது தான் அவரோட வேலை. லிட்ரலாக ஒரு டாய்லெட் கிளீனர் அவங்க அப்பா, கழிவறையை சுத்தம் பண்ணுறவர். லீவு நாட்களில் இவன் என்ன பண்ணுவான்னா, அவங்க அப்பா கூட போய் அந்த கழிவறையை சுத்தம் பண்ணுறது தான் இவனோட வேலையும். அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, அவங்க அந்த பிரேசில் வந்து ஒரு செழுமையான நாடு. அங்கே வந்து மாமரம் நிறையா இருக்கும் அந்த ஹாஸ்பிட்டலை சுற்றி. அந்த மாமரத்தில் இருக்க மாம்பழம்லாம் கீழே விழும். அதை எத்தி எத்தி தான் அந்த சின்ன பையன் ப்ராக்டிஸ் பண்ணுவான். அவங்க அப்பா அந்த மாம்பழத்தை வச்சு எப்படி எத்தணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து தொடர்ந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருப்பார். அப்படி நாளடைவில் அவனுக்கு கூட இருக்கிற நண்பர்களெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு சின்ன டீம் ஆரம்பித்தான் அந்த சின்ன பையன். அந்த டீம் பேர் என்னன்னா ஷூலெஸ் ஒன். ஏன்னா யாருக்குமே ஷூ வாங்குறது கூட காசு இருக்காது. அந்த அளவுக்கு எல்லா பசங்களுமே ஒரு ஏழ்மையான நிலையிலிருந்து வந்த பசங்க தான். ஃபுட்பால் சின்ன சின்ன விஷயங்கள் கிட்டு வாங்குறதுக்கு, ஃபுட்பால் வாங்குறதுக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்தில் ஒரு ரயில்வே இது ஸ்டேஷன் இருக்கும். அந்த ஸ்டேஷனில் போய் கூட்ஸ் வண்டியிலேருந்து நிலக்கடலையை திருடி அதை விற்று அது மூலமாக வாங்குவாங்க. இந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. நாளடைவில் இந்த பையனோட விளையாட்டு என்ன ஆகுதுன்னா, நாளுக்கு நாள் மெருகேறுது. இந்த பையனோட விளையாட்டை அந்த ஊரில் இருக்க அத்தனை மக்களும் ரசிக்கிறாங்க. அப்படிதான் யாரோ ஒரு மனிதன் வந்து அந்த விளையாட்டை பார்த்து தன்னோட கிளப்ல அந்த பையனை சேர்த்துக்கிறார். ஒரு 12-13 வயசுலேயே ஒரு கிளப்புக்கு விளையாட போகிறான் அந்த சின்ன பையன். அவங்க அம்மாவுக்கு ஆரம்பத்தில் ஃபுட்பாலே பிடிக்காது. ஏன்னா அவங்க அப்பாவும் ஃபுட்பால் ஃபுட்பால் அலைஞ்சாரு. அதனாலவோ என்னமோ அவங்க அம்மாவுக்கு ஆரம்பத்தில் பிடிக்காது. நாளடைவில் அவங்க அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி பரவாயில்ல, அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல நம்ம பையனுக்கு, அவன் விளையாடட்டும் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ எங்கேயோ போய் விளையாடுறான், ஒவ்வொரு இடத்துலையும் விளையாடுறான். போகிற இடத்துலலாம் அந்த சின்ன பையன் மேலே தான் எல்லாரோட கண்ணும் இருக்குது. அப்படி ஒரு நுணுக்கமான ஆட்டம் அந்த பையன்கிட்ட இருக்குது. 17 வயசுலேயே பிரேசிலோட வேர்ல்டு கப் டீமுக்கு செலக்ட் ஆனான். 1958 நடந்த வேர்ல்டு கப்பில் டீமில் அவனும் ஒரு பிளேயர். ஆனால் என்னன்னா, சின்ன பையன்ல எந்த மேட்ச்லையும் அவனை விளையாடவே விட்டுருக்க மாட்டான். சப்ஸ்டியூட்டாக தான் அவனை உட்கார வச்சிருப்பாங்க. பிரேசில் வந்து அந்த தடவை ஜெயிக்கணும் யாருக்குமே நம்பிக்கை இல்லை 1958 வேர்ல்டு கப்பில். ஏன்னா 50ல் தோற்று போனாங்க. 54வது வேர்ல்டு கப்பில் என்னன்னா லீக் மேட்ச்லேயே வெளியே வந்துடுவாங்க. அப்போ அங்கே இருக்க ரசிகர்களுக்கே பிரேசில் மேலே அப்படி ஒன்றும் நம்பிக்கை இல்லை. ஆனால் 58 வேர்ல்டு கப்பில் என்ன பண்ணாங்கன்னா, முட்டி மோதி குவார்டர் ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்க. குவார்டர் ஃபைனல் யார் கூடனா வேல்ஸ் அப்படின்னு ஒரு டீம் கூட குவார்டர் ஃபைனல். இது வரைக்கும் அந்த பையனை வந்து உள்ளே இறக்கவே இல்லை. அதுக்கு மெயினான காரணம் என்னென்னா, ஒன்று சின்ன பையன், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த பையன் வந்து ஜிங்கா அப்படின்னு ஒரு விளையாட்டு விளையாடுவான், ஒரு நுணுக்கமான ஆட்டம். அந்த ஜிங்கா ஆட்டம் வந்தால் அவனுக்கான பிரச்சனையே அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னா, அதில் ஜிங்கா அப்படிங்கிற ஆட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜிங்காங்கிறது என்னன்னா, 1600களில் பிரேசில யார் பிடிச்சி வச்சிருந்தாங்கன்னா போர்ச்சுகல். நம்மளை எப்படி பிரிட்டிஷ் வந்து இங்கே பிடிச்சி வச்சிருந்தாங்க இந்தியாவோ, அதே மாதிரி அங்கே போர்ச்சுகல் பிடிச்சி வச்சிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு எதிராக புரட்சி இயக்கம், விடுதலை இயக்கம் எல்லாமே இருந்திருக்கும்ல. அப்படி வந்த இயக்கம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்கும். நம்மளுக்கு எப்படி இங்கே களரி ஃபைட்டு, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குல்ல. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஒன்று இருக்கும், ஒரு சண்டை. அந்த சண்டையை தான் அவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஜிங்கா. அந்த புரட்சி இயக்கம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஜிங்காவை வச்சு தான் சண்டை போட்டு போர்ச்சுகல் எடுத்து சண்டை போடுவாங்க. அப்புறம் போர்ச்சுகல் ஒரு கட்டத்தில் அவங்க நாட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் இந்த ஜிங்கா அதுக்காண்டியே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்களே இந்த புரட்சி இயக்கங்கள்லாம். அந்த ஜிங்காவை என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. இனிமேல் யார் கூட சண்டை போடுவீங்க? அப்போ அந்த ஜிங்கா இவ்வளோ நாள் கற்றுக்கிட்டது வேஸ்ட் ஆயிரும்ல, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ அந்த ஜிங்காவை வச்சு நம்ம ஃபுட்பால் விளாடலாம் அப்படின்னு தோணுது. அப்போ அந்த கை காலை அசைக்கிறதே வந்து ஒரு நுணுக்கமாக இருக்கும். அது மூலமாக அவங்க ஜிங்கா ஃபுட்பால் விளாட ஆரம்பிச்சாங்க. இது வந்து யூரோப் டீமுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போ வந்து ஃபுட்பாலில் வந்து தலை சிறந்த அணிகள் எல்லாம் எங்கன்னா ஐரோப்பா அணிகள் தான். பிரேசில் டீமில் முக்கால்வாசி யார் இருப்பாங்கன்னா கருப்பு இனத்தவர்கள் தான் இருப்பாங்க, நீக்ரோக்கள் தான் இருப்பாங்க. ஏற்கனவே ஐரோப்பியர்களுக்கு வந்து அந்த காலத்தில் தான் அந்த ரேசிசம் அதிகமாக இருக்கும். அந்த கருப்பினத்தவர்கள்னு சொல்லி உங்களை பிடிக்காது. இது போக இவங்க இந்த ஜிங்கா ஆட்டம் ஆடுறாங்கல்ல, இந்த ஜிங்கா ஆட்டம் வந்து இந்த ஐரோப்பா அணியினருக்கு வந்து புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க எப்படியோ திடீர்னு பால் எடுத்துட்டு போயிடுறாங்க, அவங்கள எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னே தெரியல அவங்களுக்கு. அப்போ இந்த ஐரோப்பிய அணிகள்லாம் என்ன சேர்ந்து பண்றாங்கன்னா, ஜிங்காங்கிறது ஒரு தவறான ஆட்டம், அது வந்து ஒரு ஒரு நாகரிகமானவன் அந்த ஆட்டத்தை ஆட மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு சைக்காலஜிக்கல் அட்டாக் வந்து பிரேசில் அணியினருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ 1950 வேர்ல்டு கப்பில் தோத்ததுக்கு அப்புறமோ 54 லீக் மேட்சுக்கு வெளியே போனதுக்கு அப்புறமோ எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஜிங்கா ஆட்டம் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்திக்கிறாங்க. பிரேசில் அணியினருக்கே ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுத்திக்கிறாங்க. அப்போ பிரேசில் மக்களுக்கும் பிரேசில் பிளேயர்ஸ்க்கும் என்ன ஒரு எண்ணம் இருக்குன்னா, ஜிங்காங்கிறது ஒரு அவமானம். அதை போய் ஒரு வேர்ல்டு ஒரு உலகம் அங்கீகரிக்கிற ஒரு இடத்துல போய் ஜிங்கா ஆட்டத்தை ஆடுனா நம்மளெல்லாம் அசிங்கமாக பார்ப்பாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துடுது. அப்போ யாருமே ஜிங்கா ஆட்டம் ஆடுறதே கிடையாது. ஆனால் இந்த பையனுக்கு அந்த ஜிங்கா ஆட்டம் தான் வரும். சின்ன பையனுக்கு அவன் சின்ன வயசுல இருந்து அந்த ஜிங்கா ஆட்டம் ஆடி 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 தான் அவன் இந்த லெவலுக்கு வந்திருக்கான். அந்த ஜிங்கா ஆட்டம் இந்த பையன் ஆடுறாங்கிற ஒரு முக்கிய காரணத்துக்காண்டி அவனை எந்த இடத்துலையும் சப்ஸ்டியூட் இறக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த குவார்டர் ஃபைனல் வரும்போது என்ன பிரச்சனை ஆயிரும்னா, மற்ற முக்கியமான பிளேயர்ஸ்க்கெல்லாம் காயமாயிரும், வேற வழியே கிடையாது, சப்ஸ்டியூட்டை இறக்கி தான் ஆகணும். அப்போ அந்த டீம்ல கோச் என்ன பண்ணுவார்னா, இந்த சின்ன பையனை இறக்கிடுவார் டீம்ல. 17 வயசுல ஃபுட்பாலில் வேர்ல்டு கப் ஃபுட்பாலில் அவங்க டீமை ரெப்ரசென்ட் பண்ணி அந்த பையன் விளையாடுற உள்ளே இறங்குறான். ஆனால் ஃபர்ஸ்ட் உள்ளே இறங்கும் போது அந்த கோச் என்ன சொல்றாருன்னா, அவனை பார்த்துக்கிட்டே நோ ஜிங்கா அப்படிங்கிறாரு. ஏன்னா இந்த வேர்ல்டு கப் குவார்டர் ஃபைனலில் போய் நீ ஜிங்கா விளையாடிட்டானா அது நம்மளுக்கு அசிங்கம், நீ விளையாடக்கூடாது, ஸ்ட்ரிக்டாக சொல்லி அனுப்புறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக விளையாடுறான். அந்த பையனால் பால் அவனால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அவன் கையில் பாலே கிடைக்க மாட்டேங்குது. அவனும் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறான், அவனால் விளையாடவே முடியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியுது, செகண்ட் ஹாஃப் இறங்குறான். அப்போ அந்த பையன் யோசிக்கிறான், ஏன் என்னால் இன்னைக்கு விளையாடவே முடியல அப்படின்னு சொல்லி. அவனுக்கு மெமரிஸில் ஏதோ ஒரு சம்பவம் வந்து ஒன்று நினைவில் ஓடுது. என்னன்னா, இவன் அந்த சின்ன வயசில் இவன் ஒரு டீமில் விளையாடிட்டு இருந்தான்ல, ஷூலெஸ் ஒன்றுன்னு இவன் ஒரு டீம் வச்சிருந்தான்ல, அவங்க வந்து ஒரு கிளப் மேட்ச் விளையாடுவாங்க. முதல் முறையாக ஒரு ஒரு பெரிய லெவலில் ஒரு கிளப் மேட்ச் விளையாட போவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கிளப் மேட்ச் விளையாடுறதுக்காண்டி ஃபுட்பால் கிட்டுலாம் போட்டு பூட்ஸ்லாம் போட்டு விளையாட போவாங்க. அதில் வந்து அந்த பையனால் விளையாடவே முடியாது. கோல் அடிக்க ட்ரை பண்ணுவான், பாலை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்போ யோசிப்பான், இந்த இது ஷூ இருக்கனால தான் என்னால் அடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்பால் கிட்ட காலிலேருந்து கலட்டி போட்டுட்டு அதுக்கடுத்து விளையாடுவான். அவன் பயங்கரமாக விளையாடுவான், 4 கோல் அடிப்பான். அப்போ அதை தான் அவன் யோசிக்கிறான், எனக்கு என்ன வருதோ அதை தான் நான் செய்யணும், எனக்கு ஜிங்கா தான் வரும், கோச் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறார், உலகம் என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், நான் ஜிங்கா தான் ஆடுவேன் அப்படின்னு செகண்ட் ஹாஃபில் ஜிங்கா ஆடுறான். அதுக்கடுத்து அவன் காலில் பால் கிடச்சிச்சின்னா அந்த பாலை யாராலையும் எடுக்க முடியாத ஒரு நிலைமை வருது. பாலை எங்கெங்கேயோ கடத்துறான், யார் யாரையோ தாண்டி போகிறான், கோல் போஸ்ட்டை தாண்டி முதல் கோல் விழுது. அந்த குவார்ட்டர் ஃபைனலில் பிரேசில் ஜெயிக்கிறாங்க, 1-0ங்கிற கோல் கணக்கில் ஜெயிக்கிறாங்க. பிரேசில் அந்த ஜெயிச்சதுக்கான அந்த ஒரு கோல் அடித்தது அந்த சின்ன பையன். அடுத்து செமிஃபைனலில் இறக்குறாரு கோச். இறக்கும் போதே என்ன சொல்கிறாருன்னா, உன்னோட ஆட்டத்தை நீ விளையாடு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த கோச்சுக்கு அவன் மேலே ஒரு நம்பிக்கை வருது, உன்னோட ஆட்டத்தை நீ விளையாடுறேன்னு சொல்கிறார். இப்போ யார் கூட மோதுறாங்க அப்படின்னா பிரான்ஸ் கூட மோதுறாங்க. பிரான்ஸ் வந்து அப்போ ஒரு அசுர பலம் பொருந்திய ஒரு டீம். அந்த டைம் வேர்ல்டு கப்பில் பிரான்ஸ் தான் கப் அடிக்கும் அப்படின்னு நிறையா பேர் எதிர்பார்த்தாங்க. அப்படி ஒரு டீம் கூட இப்போ செமிஃபைனல் மோதுறோம். செமிஃபைனல் மோதுறாங்க. முதல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து 1-1ங்கிற கோல் கணக்கில் போகுது. செகண்ட் ஹாஃபு ஏன்னா இவங்களுக்கே பிரேசிலுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா பிரான்ஸை ஜெயிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் செகண்ட் ஹாஃபில் தான் அந்த பையனோட ஆட்டம் ஆரம்பமாகுது. முதல் கோல் அடிக்கிறான், ரெண்டாவது கோல் அடிக்கிறான், மூணாவது கோலும் அடிக்கிறான். 5-1ங்கிற கோல் கணக்கில் அந்த மேட்ச்சில் பிரேசில் ஜெயிக்குது. 17 வயசுலேயே வேர்ல்டு கப்பில் ஹேட்ரிக் கோல் அடிக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு ரெக்கார்டு. மிக இளம் வயதில் வேர்ல்டு கப்பில் ஹேட்ரிக் கோல் அடித்தது அந்த சின்ன பையன் தான். பிரேசில் வந்து ஃபைனலுக்கு போகுது. அவங்களாலே நம்ப முடியல, எப்படி நம்ம பிரான்ஸை ஜெயிச்சோன்னு சொல்லிட்டு. ஆனால் முட்டி மோதி ஃபைனலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கும் அந்த பையனோட அப்பா அன்னைக்கு வந்து வேர்ல்டு கப் ஃபைனல் யார் கூட மோதுறாங்கன்னா ஸ்வீடன் கூட மோதுறாங்க. ஸ்வீடன் தான் அந்த வேர்ல்டு கப்பை நடத்துது. அந்த எப்படி பிரான்ஸ் ஒரு அசுரபலம் பொருந்திய டீமாக இருந்துச்சோ அதே மாதிரி ஸ்வீடன் தான். ஸ்வீடனும் கப் அடிக்கும்னு சொல்லி நிறையா பேர் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களோட ஹோம் கிரவுண்ட் இல்லையா, ஸ்வீடனோட ஹோம் கிரவுண்ட், அவங்களோட நேர்த்தியான ஆட்டம், மக்கள் ஆதரவு அப்படின்னு எல்லா பலமும் ஸ்வீடனுக்கு தான் இருக்குது. ஆனால் பிரேசிலுக்கு ஒன்றே ஒன்று இருக்குது, அந்த சின்ன பையன். இன்றைக்கும் அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, தன் நண்பர்களோட சேர்ந்து கையில் ஒரு பீர் பாட்டிலோட பக்கத்தில் இருக்க ரேடியோவை ஆன் பண்ணுறாரு. ஆட்டம் ஆரம்பமாகுதுன்னு அந்த ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு 90 நிமிஷம் போயிருக்கும். 90 நிமிஷம் கழித்து பார்த்தா இப்போவும் அவங்க அப்பா உட்காந்து குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டு இருக்காரு. ஆனால் பக்கத்தில் இருக்க பீர் பாட்டிலில் இன்னைக்கு காலியாக இருந்துச்சு. சுற்றி அவர் நண்பர்கள் எல்லாரும் இல்லை இப்படி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரேடியோவில் அனௌன்ஸ்மெண்ட், பிரேசில் முதல் முறையாக உலகக்கோப்பையை வென்றது அப்படின்னு சத்தம் போட்டு அந்த ஆங்கர் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே அப்படியே வந்தோன்னா ஸ்வீடன் நாட்டில் அந்த கிரவுண்டில் அந்த சின்ன பையனை தூக்கி வச்சு அந்த கிரவுண்டு ஃபுல்லாக அந்த விளையாட்டு வீரர்கள்லாம் சுற்றி வந்துட்டு இருக்காங்க, பிரேசில் வீரர்கள்லாம். மேட்ச்சில் என்ன ஆச்சுன்னா 5-2 அப்படிங்கிற கோல் கணக்கில் வந்து ஸ்வீடனை வந்து பிரேசில் வீழ்த்திடுது. அதில் 2 கோல் அந்த சின்ன பையன் அடிக்கிறான். இந்த உலகக்கோப்பையை வென்றதுக்கே அந்த சின்ன பையன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த விளையாட்டு வீரர்கள்லாம் நினைக்கிறாங்க, அந்த பிரேசில் அணி வீரர்கள்லாம் நினைக்கிறாங்க. அந்த சின்ன பையனை தூக்கி அந்த கிரவுண்டு ஃபுல்லாக சுற்றிட்டு வராங்க. இப்போ அரங்கம் முழுக்க அந்த சின்ன பையனோட பேர் தான் எதிரொலிக்குது. பீலே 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 அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு தோளில் தூக்கப்பட்ட அந்த சிறுவன் அடுத்த 20 வருஷத்துக்கு இறக்கி வைக்கப்படவே இல்லை. உலகத்தில் இருக்க ஃபுட்பால் அரங்கம் எல்லாம் பீலே பீலே பீலேன்னு தான் பேர் எதிரொலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு கூட பல இடங்கள்ல பீலேயோட பேர் எதிரொலிக்குது. 1000த்திற்கும் அதிகமான கோல் அடித்தவரானார். உலகத்திலேயே 3 உலகக்கோப்பை வென்ற அணிக்கு விளையாண்டவர் அப்படிங்கிற ஒரு சாதனையை இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதிகமான ஹேட்ரிக் கோல் அடித்தவரும் பீலே தான். இந்த மாதிரி பல சாதனைகளுக்கு சொந்தக்காரரானார். கடந்த நூற்றாண்டுல மிகச்சிறந்த விளையாட்டு வீரன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பத்திரிகை அவர் பேரை சொல்லிச்சு. ஃபுட்பாலில் மட்டும் கிடையாது, எல்லா விளையாட்டுகளையும் சேர்ந்து மிகச்சிறந்த விளையாட்டு வீரன் பீலே தான் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. யோசிச்சு பார்த்தா பீலேவோட சாதனைகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்படலாம். யாரோ வந்து பீலேவோட எல்லா சாதனைகளையும் மறக்க வச்சிருவோம் ஏதோ ஒரு இளைஞன். ஆனாலும் பீலேயோட வாழ்க்கை இருக்கு இல்லையா, ஏதோ ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல பிறந்து எப்படியாவது முட்டி மோதி ஜெயிச்சிடணும்னு ஓடிக்கிட்டு இருப்பான்ல ஒரு இளைஞன். அந்த இளைஞனுக்கு பீலேவோட வாழ்க்கை ஒரு எனர்ஜி டானிக்னு சொல்லலாம். இத்தனை சாதனைகளை செஞ்ச பீலேவை ஒரு பேட்டியில கேட்கிறாங்க, இவ்வளவு சாதனைகள் செஞ்சிருக்கீங்க, ஒரு அசாத்தியமான ஒரு விளையாட்டு வீரனா இருக்கீங்க, இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு அந்த மனுஷன், எல்லாத்துக்கும் காரணம் எங்க அப்பா தான் அப்படின்னு. அவங்க அப்பா மேல அவ்வளவு அன்பு கொண்டவர் பீலே. அந்த கழிவறையில ஒரு நோயாளிகளோட மலத்தை கழுவிட்டு வந்து எனக்கு ஃபுட்பால் சொல்லி கொடுப்பாரு எங்க அப்பா. ஃபுட்பால் வாங்க என்கிட்ட காசு கிடையாது, மாம்பழத்தை தூக்கி போட்டு எப்படி எத்தணும்னு சொல்லி கொடுத்தாரு எங்க அப்பா. எங்க அப்பா தான் நான் இன்னைக்கு வெற்றி பெற்றதுக்கும் நான் இன்னைக்கு வந்து ஒரு முகமா மேடையில நிக்கிறதுக்கும் காரணம் வந்து எங்க அப்பா தான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். பீலேவோட வாழ்க்கை வெறும் விளையாட்டு வீரருக்கோ ஒரு ஃபுட்பால் பிளேயருக்கோ மட்டும் ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு துறையில ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் அது ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். நன்றி, வணக்கம்.